பக்கம் 705. புனித அகுஸ்தீனுக்கு செபம். புனிதருடைய கூட்டத்தில் அகமகிழும் தேவனே, எல்லா அருள் கொடைகளுக்கும் வரங்களுக்கும் ஆன்மாவின் ஞான ஒளி தோன்றச் செய்து அவர் மண்ணையும் பொன்னையும் மகிமையையும் மறைந்து வானக முடிவில்லா பேரானந்த பேட்டில் ஆசை கொள்ள சித்தம் செய்தீரே. தேவரீர் எங்கள் இதயத்தில் தெளிந்த வித்துக்களாகிய விசுவாசம், நம்பிக்கை, இறை அன்பு பெருகி எங்கள் ஆன்மாக்களில் நிலை கொள்ளாமல் உலக இருளினாலும் பாச கொடுமையினாலும் தந்திரங்களுடைய மிகுதியாலும் தடைப்படுவதை பார்த்து வெகு விசனப்படுகிறோம். ஓ நாள் தேவருடைய தீர்வையில் கணக்கு ஒப்பிக்க வேண்டியிருக்கும்போது நாங்கள் கொண்ட சகல தத்துவம், அறிவு, தன தானியம், ஈகை, கொடை இவை முதலிய உபகாரங்களுக்கு என்ன கணக்கு சொல்ல போகிறோம்? இந்த உம்முடைய நல்ல தாசனாகிய அகஸ்தின் உமது அழைப்பை கண்டவுடனே உலக மகிமை, உலக சுகம், லௌகீக பாக்கியம் இவைகளை வெறுத்து தவ செவம் செய்து ஒருத்தல் உபவாச தியானம் செய்து இறைவன்பாலும் விண்ணக ஆசையாலும் பற்றி எறிந்தாற்போல ஒன்றையும் சட்டை பண்ணாமல் எல்லாவற்றிலும் உம்மை பின் சென்றாரே. இவருடைய பேர் பலன்களை பார்த்து நாங்கள் உலக கவலை, முகத்தாட்சியணியம், பண ஆசை, பெருமை, கீர்த்தி இவைகளை விட்டு சாந்தம், பொறுமை, தயாளம், விமரிசை, திடம், பகுத்தறிவு, நன்மைத்தனம் கொண்டு எங்கள் ஆன்மாவை முட்செடிகளாகிய அகங்காரம், காமம், சூது, வஞ்சனை, காய்மகாரம், குரோதம், பகை, சினம் இவை முதலிய தீய குணங்களை அழிக்க எங்களுக்கு வேண்டிய வரங்களை தந்தருளும். இந்த புனிதர் வாழ்ந்த 76 ஆண்டுகளில் ஏறக்குறைய 60 ஆண்டுகள் ஓயா ஒளியா ஞானப்போரில் அவரை விட்டு விட்டு ஓயாது தவம், ஒளியாத செவம், கடின ஒறுப்பு, நீடிய தியானம் இவை முதலிய புண்ணியங்களினால் வளரச் செய்தீரே. நாங்கள் உமது ஒளி வீசப்பெறும் நேரங்களில் எடுக்கும் உறுதிமொழிகளை எங்களுக்கு நேரிடும் பற்பல கவலைகளால் மறந்து வீதியில் விதைத்த விதைகள் வானத்து பறவைகளுக்கு இரையாவது போலவும், முட்செடிகளில் விதைத்த விதை முட்செடிகளால் அமிழ்ந்தப்படுவது போலவும், தகுந்த கனிகளை கொடாத பாழ் நிலத்துக்கொப்ப ஞானமற்றவர்களாய் இருப்பதை குறித்து மிகவும் வருந்துகிறோம்.
இந்த புனித நரகத்திற்கு அஞ்சி விண்ணகத்தை ஆசித்ததை விட உமது பேரில் வைத்த அன்பால் எரிந்து எல்லாவித பொல்லாப்புகளுக்கும் கடின உழைப்புகளுக்கும் உலக நிந்தைகளுக்கும் அஞ்சாமல் படிப்படியாய் உலக காரியங்களைக் கொண்டே உமது அன்பின் பெருநடை நடந்து ஞான யாகாந்த பரசுகத்தில் ஆழ்ந்ததை நினைக்கிறோம். நாங்கள் ஞான வைராக்கியம் கொள்ளாமல் சோம்பல், கோழைத்தனம், சிற்றின்ப மாய்கை, சுக செருக்கு இவைகளால் இழுக்கப்பட்டு தேவானந்தம் தரும் ஒளியையும் ஞான களிப்பையும் இரக்கத்தின் கொடைகளையும் உமது தூதர்களின் உதவிகளையும் பெறாமல் வாடிப்போகும் பயிருக்கு ஒப்பாய் எங்கள் ஆன்மாக்களில் இருளடைய விட்டமைக்கு வெகுவாய் நொந்து அழுகிறோம். தேவரீர், தயவு செய்து பாவியாயிருந்து மனம் திரும்பி திருப்பேறு பெற்ற புனித அகஸ்தீன், புனித சின்னப்பர், புனித மரியே மதலேனாள் இவர்களுக்கு நீர் அளித்த பேரொளியையும் தந்து நாங்கள் அருமையான புண்ணியங்களால் தெளிவடைந்து தடையில்லாமல் உமது அரசில் வந்து சேர தயை செய்தருளும். ஆமேன்.
இது போன்ற கத்தோலிக்க ஜபங்களை தினம் கேட்க punithargal saints சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.